வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள் மற்றும் பல்வேறு மழை இல்லாத நேரத்தில் ப- செய்யக்கூடிய பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது உயரழுத்தம் தமிழ்நாட்டிலே உயர் குளிர்காற்றை அனுப்புகிறது. பகலில் வெயில் வந்ததும் வெப்பமடைந்து உள் மாவட்டங்களுக்கு போய் அனலை கொடுக்கிறது. கடலோர மாவட்டங்களில் கூட இதமான வெப்பநிலை முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு கூட உணர்தல் அதிகமாக கொடு கொடுக்கிறது. இந்த நிலை தொடரும், வெப்பம் அதிகரிக்கும். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெப்பம் அதிகரித்து கொண்டே போகும். கேரள எல்லையோரத்திலும் கேரளாவில் மட்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை இருக்கும். சற்று உள்ளே வந்து மிரட்டலாம். கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் வந்து மிரட்டலாம். ஆனால் கேரள எல்லையோரத்திலும் கேரளாவிலும் மழை இருக்கும். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தோட முதுமலையில் மட்டும் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இன்னும் பல இடங்களில் பொழிந்திருக்கிறது. ஒரு சென்டிமீட்டர் அளவில் இருந்தது. மேலும் இன்றைக்கும் அதே போல் கேரள எல்லையோரத்திலும் கர்நாடக எல்லையோரத்திலும், அதுவும் கேரளா எல்லையோரம்னா கர்நாடக எல்லையோரம், நீலகிரி மாவட்ட கர்நாடக எல்லையோரம் மட்டும்தான். கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வாய்ப்பில்லை, இங்கே இருக்கும். கர்நாடகாவிலும் கேரளாவிலும் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலை உள்ளே கரூர் பருவத்தில் பதிவாகி கொண்டிருப்பது இனிமேல் திருச்சி, வேலூர், திருத்தணி, திருப்பத்தூர், மதுரை, திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலும் பதிவாகும். இன்றைக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகும். நாளை முப்பத்தி ஒன்பதாகவும் அடுத்த நாள் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்தாகவும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாற்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை எட்டும். இருபத்தி ஒன்பதாம் தேதி நூத்தி நான்கு டிகிரியாக எட்டும். அந்த நாளிலே பாளையங்கோட்டையிலே நூத்தி ரெண்டாகவும் மதுரையில் நூத்தி ரெண்டாகவும் அல்லது அங்கும் நூத்தி மூன்றாகவும் இருக்கலாம் ஃபாரன்ஹீட்டில். கண்டிப்பாக திருச்சி, கரூர், சேலம், ஈரோடு மற்றும் கர்நா சரி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திருத்தணி, அதாவது திருவள்ளூர் மாவட்ட திருத்தணி, இங்கெல்லாம் நூற்றி நாலு டிகிரியை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஃபாரன்ஹீட்டில் இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி குறையும்.
மீண்டும் இருப்பு நாற்பது என்பது முப்பத்தொன்பதாகும். முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி முப்பத்தி எட்டாகும். அதாவது செல்சியஸில், அதாவது நூற்றி ரெண்டாக குறைந்து முப்பத்தி ஓராம் தேதி மீண்டும் முப்பத்தி எட்டு நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக குறைஞ்சிரும். ஒன்றாம் தேதி அதற்கு கீழே தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக குறைஞ்சிரும் ஒன்றாம் தேதி. ரெண்டாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் சில நிமிடங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நான்காம் தேதி தூறல் நனைக்கும் மழையை சில நிமிடங்கள் கொடுக்கும். ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளிலே வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகபட்சமாக அரை மணி நேரத்திற்கு மேல் அந்த மழைப்பொழிவு இருக்காது. கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் மதிய மாலை மதியத்திலையும் உள்ளே மாலையும் மேற்கே முன்னிரவு மாலையிலையும் அந்த மழை இருக்கும். அது ரெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு லேசான மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஆக ஒன்றாம் தேதி வரைக்கும் மழை இல்லை. இருபத்தி ஒன்பது உச்சபட்ச வெப்பநிலையை தொடுவதற்கு படிப்படியாக உயரும். பிறகு இருபத்தி ஒன்பதிலிருந்து படிப்படியாக குறைந்து வெப்பம் ரெண்டாம் தேதி தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். ஐந்திலிருந்து கொஞ்சம் பரவலாகும். இப்படித்தான் வானிலை அறிக்கை, இப்படித்தான் வானிலை அமையும். அடுத்தபடியாக மழை, பரவலான மழைன்னா ஏப்ரல் பத்துக்கு மேல் நாம் எதிர்பார்த்த அந்த பனிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி மழை நல்ல மழை கொடுக்கும். அது அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் வாய்ப்பு இப்பொழுது தெரிகிறது. ஆனால் அது நிகழ்வு தீவிரமடைவதை பொறுத்து எந்த இடத்தில் எவ்வளவு மழை என்பதை வரக்கூடிய நாட்களில் தெரிவிக்கலாம். கண்டிப்பாக பங்குனி இறுதி நாள்கள் மற்றும் சித்திரையில் முப்பது நாள், மொத்தம் ஒரு முப்பத்தி ஐந்து நாள் அதில் நிகழ்வுகள் இருக்கிறது. நான்கு நிகழ்வுகள் இருக்கிறது, இரண்டு வலுவான நிகழ்வு இருக்கிறது, ஒரு சாதாரண நிகழ்வும் ஒன்று மிகவும் சாதாரண நிகழ்வாக இருக்கும். ஆக இரண்டு வலுவான நிகழ்வு நிச்சயமாக சித்திரையில் தலா மூன்று நாள், மூன்று மூன்று ஒன்பது ஆறு நாள் மூன்று நிகழ்வு எடுத்துக்கலாம். ஒன்பது நாள் ஒரு நிகழ்வு ஒரு சாதாரண தூறலை கொடுக்கலாம். எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நாள் சித்திரையில் பங்குனி இறுதி நாட்களில் மழை இருக்குது. ஆனால் மூன்று நாள் மழை இருக்கும். மீண்டும் இரண்டு நாள் வெப்பம் குறைந்திருக்கும். பிறகு வெப்பம் படிப்படியாக அதிகரிக்கும். வெப்பமும் அனலும் இருக்கும். வெப்பம் தணிந்து பிறகு மழைப்பொழிவையும் கொடுக்கும். எல்லாம் கலந்து மாறி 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 சித்திரையில் வானிலை அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சித்திரையில் மழை இருக்கிறது. பங்குனி இறுதி நாட்களிலிருந்து சித்திரை சித்திரையில் மழை இருக்கு. வைகாசியை பொறுத்த வரைக்கும், அதாவது மே மாத மே மாத பதினைந்து தேதிக்கு பிறகு மழை என்பது கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். இருந்தாலும் கேரளா எல்லையோரத்தில் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சித்திரை அதாவது வைகாசி பதினைந்து தேதிக்கு மேல், அதாவது மே மாத இறுதியில் முப்பத்தி ஓராம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும். மே முப்பத்தி ஒன்று தென்மேற்கு பருவமழை சரி முன்கூட்டியே கேரளாவில் தொடங்கி தொடக்கமே ஒரு வலுவான நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவை தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக சித்திரையில் நல்ல மழை, பங்குனி இறுதி நாளில் மழை, வைகாசி பருவமழை அதாவது வைகாசி பதினைந்து தேதி வாக்கிலேயே பருவமழை தென்மேற்கு பருவமழை தொடங்கினோம். அதில் மே இறுதி அதாவது வைகாசி தொடக்கத்தில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். கேரள கேரள எல்லையோரத்தில் நல்ல மழையும் இருக்கும். ஆக வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும் என்பதுதான் நம்முடைய வானிலை ஆய்வறிக்கையின் சுருக்கமாக இருக்கிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் கோடை மழை, வெயிலுக்கிடையே மழை, கடலோரம் குறைவான வெப்பம், உள்ளே போய் அனல் வெப்பம் எல்லாம் மாறி மாறி இருக்கும். உயரழுத்தம் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும். காற்றழுத்தம் வந்து இருகாற்று இணைவால் மழைப்பொழிவை கொடுத்தாலும் உயரழுத்தம் ஆக்கிரமித்து அனலையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை தான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கமாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கோடை மழை பெரும்பாலும் அந்த மூ தலா நிகழ்வுக்கு மூன்று நாள், மூன்று நிகழ்வுக்கு ஒன்பது நாள், மாதத்தில் ஒன்பது நாள், பாக்கி நாள்லாம் வெயில், சில நாட்கள் பத்து பதினைஞ்சு நாட்கள் அனல் வெயிலும் இருக்கும். எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கிற காரணத்தினாலே நீங்கள் பெய்யக்கூடிய மழை நீரை சேமித்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்துவதற்கு நீங்கள் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்துக் கொள்ளுங்கள். பத்து சதவீத இடத்தில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்து ஏற்படுத்தி கொண்டால் மழை பொழியும் பொழுது தொண்ணூறு சதவீத இடங்களில் இருக்கக்கூடிய விவசாயத்தை நாம் சிறப்பாக செய்ய முடியும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே இவை எல்லாமே உங்கள் உப்பளத்திற்கும் எல்லாவற்றிற்குமே பயன்படும். ஆகவே வானிலை என்பது எங்கே எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பது அந்த சித்திரை மாதத்தில், அதாவது ரெண்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும். கோடை மழைப்பொழிவை கொடுத்தாலும் நிகழ்வு எங்கே வருகிறது, அங்கே இருகாற்று இணைவு எங்கே ஏற்படுகிறது, அதை பொறுத்தான் மழை அமையும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது, மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது, வெயில் சராசரி இருக்கும். இவை தான் நம்முடைய வானிலை ஆய்வறிக்கையின் கோடை வானிலையின் சுருக்கம். இதை கொண்டு அனைத்து பணிகளுக்கும் திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.